மத்திய அரசில் கல்வி நிறுவனங்களில் ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவரையா. மருத்துவ கல்வி மத்திய அரசின் மருத்துவ கல்வி நிறுவனங்களில் பட்டியல் இன பழங்குடியின எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, அதை பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவரையா. இப்படி ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவரையா. தமிழ்நாடு அளவில் நாலு, மத்திய அரசில் ரெண்டு, ஆகிய ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவரையா. மருத்துவரையா சமூக நீதிக்கு இந்திய அளவில் பேசக்கூடிய போராடக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் தமிழ்நாட்டில் அது நடக்கலைங்கிறது தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. பல கட்ட அறிக்கைகள், பல கட்ட போராட்டங்கள் சட்டமன்றத்தில் சொல்லியாச்சு. இப்போ இறுதியாக மருத்துவரையா தமிழக தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு மருத்துவரையா தலைமையில் தலைநகர் சென்னையில் போராட்டம். அதுமாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லா மாவட்ட தலைநகர்களிலும் போராட்டம். இந்த போராட்டம் வன்னியர் சங்கம் சார்பில், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடத்தப்படுகிற மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தை எப்படி நடத்துவது, திட்டமிட்டு நடத்துவது என்பதை பற்றியெல்லாம் ஆலோசிப்பதற்கு இன்னைக்கு இந்த தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவ தலைமையில் கூட்டம். அந்த கூட்டத்துக்காக தான் வந்திருக்கிறோம்.
சமூக நீதி அரசாங்கம்னு சொல்ற இந்த திமுக அரசாங்கம் ஏன் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பா செவி சாய்க்காம இருக்கிறாங்க? நிறைய பேர் அவங்க கூட்டணி கட்சினே கேட்க
அதாவது சமூக நீதியின் தொட்டில், சமூக நீதியின் பிறப்பிடம் தமிழ்நாடுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் சமூக நீதிக்கு அடித்தளம். இதையே எடுக்கலைங்கிறது ஒரு மிகப்பெரிய வேதனை. தமிழ்நாடு அரசு தட்டி கழிக்குது. தட்டி கழிக்காமல் உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். தட்டி கழிக்கக்கூடாது. ஏன்னா பக்கத்தில் கர்நாடகாவில், ஆந்திராவில், தெலுங்கானாவில், ஒடிசாவில், பீகாரில் அங்கெல்லாம் நடத்திருக்குது. ஏன் தமிழ்நாட்டில் நடத்தலை? இது தட்டி கழிக்குது. அப்போ தமிழ் தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு அக்கறை இல்லையா? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. அதுக்கான போராட்டம் தான் அந்த போராட்டம்.
இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை பொறுத்தவரையும் உச்சநீதிமன்றமே அதுக்கு வந்து நிறுத்தம் செஞ்சிருக்காங்க, சரியான கணக்கெடுப்பு நடத்தலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதாவது உச்சநீதிமன்றம் நீங்கள் சொல்கிற மாதிரி சரியான கணக்கெடுப்பு நடத்தலைன்னு சொல்லலை. தமிழ்நாட்டில் மதுரை அமர்வு, உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணுச்சு. மாநில அரசாங்கத்திற்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, இப்படிலாம் சொல்லி வழங்கக்கூடாதுன்னு இதெல்லாம் சொல்லி ஏழு காரணங்களை சொல்லி தள்ளுபடி பண்ணுச்சு. அதை மருத்துவரையா பேரில் என் பேரில் மேல்முறையீடு பண்ண, அதோட தமிழக அரசு மேல்முறையீடு பண்ணுச்சு. அந்த வேலையை தமிழக அரசு நல்லா பண்ணாங்க. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணாங்க. அந்த உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டில் தீர்ப்பு ஆறு காரணங்களை தள்ளுபடி செஞ்சிருச்சு. உயர்நீதிமன்றம் மதுரை கிளை தள்ளுபடி செஞ்ச அந்த ஆறு காரணங்களை ரத்து செய்துவிட்டு ஒரே ஒன்று தரவுகள் அடிப்படையில் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் வழங்கலான்னு சொல்லிச்சு. அந்த தரவுகள் புள்ளி விவரங்கள் இவ்வளோ நாள் சேகரிச்சிருக்கலாம், இவ்வளோ நாள் சேகரிக்கலை. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கல்வியில் வன்னியர்கள் பின்தங்கி இருக்கிறாங்கிறதுக்கு அடையாளம் ஒவ்வொரு ஆண்டும் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் வருது. அந்த தேர்ச்சி விகிதத்தை பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மாவட்டங்கள் எதுன்னு சொன்னால் இந்த வட மாவட்டங்கள், வன்னியர் வாழ்கிற மாவட்டங்கள் தான். தமிழ்நாட்டில் குடிசை வீடுகள் எண்ணிக்கை பார்க்குறோம். இந்த குடிசை வீடுகள் எங்கே இருக்குதுன்னா வன்னியர்கள் வாழக்கூடிய கடைசி மாவட்டம், குடிசை வீடுகள் இருக்கிற மாவட்டம் இந்த மாவட்டம். அப்போ ஒரு தேர்ச்சி விகிதத்தில் கடைசியில் இருக்குது. குடிசை வீட்டில் காலங்காலமாக ரெண்டு மூணு தலைமுறையை வாழ்கிறாங்கன்னா அவங்க பொருளாதாரம் எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? அப்போ இவங்க பெரும்பான்மை மக்களாக இருக்கிற வன்னியர்கள் படிக்காமல்.
வரக்கூடிய பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து போது பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் தலைமையில் சென்னை தலைநகரில் வன்னியர் சங்கம் சார்பாகவும் பாமக சார்பாகவும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று பாமக கௌரவ தலைவர் ஜி.கே.மணி செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் கூட்டணி குறித்து ராமதாஸ் டிசம்பரில் அறிவிப்பார் என்றும் தெரிவித்திருக்கிறார்.